அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நம்ம பொதுவா இந்த பதிவுல வந்து எந்த ராசிகளோட நமக்கு ஒத்து போகாது அப்படின்னு பார்த்து வந்துருக்கோம். ஏன்னா லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்களோட நமக்கு லைஃப் வந்து சரியா சரிசமமா போகும்பொழுதுதான் வாழ்க்கையில நமக்கு நிறைய உயர்வுகள் பண்ணிக்க முடியும். அவங்களோட நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்பொழுது வாழ்க்கையே நமக்கு கேள்விக்குறியாயிடுது. லைஃப் பார்ட்னரா இருந்தா ரொம்ப கொடுமையாயிடுது. பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் பொருளாதார ரீதியா பயங்கர அடி வாங்குற மாதிரி ஆயிடுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்ட்னர்னா ஒருத்தருக்கு லாபம் ஒருத்தருக்கு நஷ்டம்ன்றது கண்டிப்பா வந்து அதுல ஏற்படும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பும் பரஸ்பரம் ஆதரவும் நமக்கு வந்து பண்ணிக்கும் பொழுதுதான் இந்த லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, நமக்கு ஒத்துழைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் பேசிக்கல் தத்துவம். இது வந்து அஸ்ட்ராலஜிக்கலா நமக்கு வந்து இந்தந்த ராசிக்காரர்களோட நமக்கு வச்சுக்கும் பொழுது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி முன்னாலேயே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நம்ம கல்யாணத்துல நம்ம ராசி பொருத்தங்கள்லாம் பார்க்கிறோம். இதோட எது பொருந்தும், இதோட எது பொருந்தாது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். அதுல வந்து சஷ்டாஷ்டகம் அப்படின்ற தோஷ தோஷமெல்லாம் வருது. ஸோ அதனால வந்து இந்த பதிவுல கும்பராசிக்காரர்களுக்கு ஒத்து வர ஒத்து வராத ராசிகள் எது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொதுவாக கும்பராசின்றது இந்த காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது வீடா இருக்கு. இந்த கும்பராசியில அவிட்ட நட்சத்திரத்தினுடைய மூணு நாலு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒண்ணு ரெண்டு மூணு பாதங்கள் இதெல்லாம் இருக்கு. இந்த கும்பராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். அவிட்ட நட்சத்திரத்துக்கு செவ்வாய், சதய நட்சத்திரத்துக்கு ராகு, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு பகவான். இதெல்லாம் வந்து அந்தந்த நட்சத்திரங்களுடைய தெய்வங்களா இருக்காங்க, கிரகங்களா இருக்காங்க. அது மாதிரி இந்த ராசிக்கு உள்ள கிரகம் வந்து சனி பகவானா இருக்காங்க. சோ இப்ப சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும், சனி பகவானுக்கும் ராகுவுக்கும், சனி பகவானுக்கும் குருவுக்கும் உள்ள தொடர்புகள் இதை இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக கும்பராசிக்காரங்க வந்து அந்த நட்சத்திரத்துக்கு வந்து சாரி கும்ப ராசி, அந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனாலேயே இவங்க ஜென்ரலா வந்து ஆஹ் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வமா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் வந்து ஓரளவு கொஞ்சம், அதுவும் சதய நட்சத்திரக்காரங்க ஓரளவு கொஞ்சம் குண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு பெரும்பாலும். ஆனாலும் வந்து உடல் ரீதியா அடிக்கடி உங்களுக்கு வந்து சைனஸ் சளி தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி சளி தொந்தரவுகள் இருக்கும். அது மாதிரி மூச்சு குழல் சம்பந்தமா, ஆஹ் தொண்டை சம்பந்தமா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா இவங்களோட இவங்களுக்கு வந்து ஆறாவது வீட்டு அதிபதி அவர் வந்து பகையாயிரது ஆயிரதுனால, அதாவது ஆறாவது வீட்டு அதிபதி சனி சந்திரன் அவர் பகையாயிரதுனால இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
பொதுவாக வந்து குளிர்பானங்களை வந்து இவங்க அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட்றது வந்து ஒதுக்கிறது ஜென்ரலா நல்லது. இந்த கும்பராசின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு சிம்பிளே கும்பம், நம்ம கலசம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலசம் அது மேல தேங்காய் வச்சிருக்கோம், இதான் வந்து கும்பம் அப்படின்னு சொல்றோம். அதனால இவங்க பொதுவாக வெளிப்படையா பேச மாட்டாங்க. இவங்கள்ட்ட நல்ல திங்கரா இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் தெரியும். பேசிட்டு இருக்கும் போதே பாதி விஷயத்த வந்து இது பண்ணிடுவாங்க. அதனால வந்து வெளிப்படையா பேச மாட்டாங்க. அதனாலேயே பல சந்தர்ப்பங்கள்ல அவங்க பாதி பேசி பாதி விடுறதுனாலே பல சந்தர்ப்பங்கள் வந்து இவங்களுக்கு பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வரும். பொதுவாக இவங்க மழை தேன் அதெல்லாம் வந்து சாப்பிட்றது இவங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்லா இருக்கும். இந்த அதிக மன உறுதி கொண்டவங்க பொதுவாக இவங்களுக்கு கொஞ்சம் நீளமான முகம் இருக்கும், மெலிதான உடல் வாகோட இருப்பாங்க, சற்று உயரமானவங்களா இருப்பாங்க, நல்லா எல்லாத்தையும் எடுத்த காரியத்தை முடிக்கணும்னு கடமை உணர்ச்சி உள்ளவங்களா இருப்பாங்க, சீர்திருத்த கொள்கையில விருப்பம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதிகமா அதாவது கடவுள் நம்பிக்கைன்னா மூட நம்பிக்கை அளவுக்கு ரொம்ப வெறி கொண்டு இல்லாம ஓரளவு கடவுள் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. எல்லாருடைய நம்பிக்கைக்கு வந்து பாத்திரமானவங்களா இருப்பாங்க. இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு ரகசியம் சொல்லிட்டோம்னா அது நல்லா ரகசியம் காக்கிறவங்களா இருப்பாங்க. அந்த ரகசியத்தை வெளியே சொல்லாம இவங்களே ரகசியமா இருக்கிறத வந்து வெளியில சொல்லாம இருப்பாங்க. முன்னாலே சொன்னீங்களே கும்பம் அப்படின்னு சொன்ன இல்லையா, அது மாதிரி இவங்க ரகசியம் காக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களோட உணர்வுகளை வெளிக்காட்ட தெரியாது, இவங்களுக்கு வெளிக்காட்ட தெரியாது. அதனால வந்து இவ அதாவது ஒருத்தர் மேல பிரியமா இருக்காரா அன்பா இருக்காரான்னு புரிஞ்சுக்க முடியாத ஒரு தன்மை ஆயிடுவாங்க. இவங்களோட உணர்வுகளை வெளிக்காட்ட தெரியாததுனால இவங்களை பத்தி மத்தவங்க வந்து தவறாவே நடந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நட்புக்கு வந்து மரியாதை தரவங்களா இருப்பாங்க. இருக்கிற இடத்த கலகலப்பா வச்சுக்கிற அளவுக்கு தான் இருப்பாங்க. உங்களுடைய வாக்குஸ்தானாதிபதி வந்து குரு பகவான்றதுனால இவங்களுடைய பேச்சு எல்லாமே வந்து சீரா இருக்கும். அதாவது கரெக்டா ஒரு விஷயத்தை வந்து தீர்ப்பு தீர்க்கிற அளவுக்கு வந்து உங்களுடைய பேச்சு வந்து தீர்க்கமா இருக்கும். இது வந்து தொழில் இவங்களுக்கு வந்து பிசினஸ் வந்து நல்லா பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிகம். முதலீடு அப்படின்ற விஷயங்களை வந்து அதிகமா முதலீடு இல்லாம குறைஞ்ச முதலீடு பண்ணி எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆஹ் இவங்களை பொறுத்தவரை ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எதையுமே அளவோட செஞ்சு பண்றதுக்கு பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்க தொழில் ஸ்தானாதிபதிங்கிறது செவ்வாய், செவ்வாய் கிரகம் தொழில் ஸ்தானாதிபதி. அதனால வந்து இந்த இவங்க வந்து நிர்வாகம் வந்து இவங்கள்ட்ட நல்லா இருக்கும். அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு நல்லா பக்காவா அட்மினிஸ்ட்ரே அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இவங்கள பல பேர் இந்த கும்பராசிக்காரங்க பல பேர் வந்து தொழில் அதிபர்களாக தான் இருப்பாங்க.
ஆஹ் இவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸும் அரசியலும் உங்களுக்கு நல்லா வரும். இவங்க வந்து பாதுகாப்புத்துறை, கலைத்துறை, வழக்கறிஞர், மருத்துவம் இது போன்ற துறைகள் எல்லாம் இவங்க நல்லா பிரகாச பிரகாசிப்பாங்க. இவங்க வந்து தொழில் உத்தியோகத்தை பொறுத்தளவுல நிறைய பேரை பார்க்கலாம். அந்த வேலையை பத்தி குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க பார்க்குற வேலையை பத்தி, என்ன வேலை இது, நான் எவ்வளவு எவ்வளவு இது பண்ணாலும் இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாதுப்பா, என்ன வேலை இது, அந்த வேலையெல்லாம் பார்த்தாலும் சூப்பரா இருக்கும் இப்படின்னு சொல்லி மற்ற வேலையை பத்தி அது அது மாதிரி இருக்க மாதிரி இந்த இவங்க வேலையை பத்தி அவங்களுக்கு சின்ன மன வருத்தம் அடி மனசுல இருந்துகிட்டே இருக்கும். வேலை பா பார்க்குறவங்க வந்து விரும்பிய பதவி உயர்வு, அவங்க ப்ரமோஷன், வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு வேலை வந்து இந்த ராசிக்கு வேலை பார்க்குறவங்க இந்த ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வுலாம் ரொம்ப லேட்டாவே கிடைக்கும், அவ்வளோ எளிதில் கிடைச்சிடாது. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து இந்த வீட்டுக்கு வந்து பகை, செவ்வாய் அந்த பத்தாம் தொழில் தானாதிபதி செவ்வாய் வந்து இந்த வீட்டுக்கு பகையா இருக்கிறதுனால இவங்க வந்து இவங்களோட உழைப்புக்கு ஏற்ற பிரதிபலன், இவங்க வந்து அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இவங்க நிறைய போராட வேண்டி வரும். கும்பராசிக்கு ஆஹ் சுகாதிபதி நாலாம் வீடு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஆனா அவர்தான் இந்த வீட்டுக்கு வந்து பாதகாதிபதி ஆகிறார். அதனால வந்து பணத்தை வந்து கையாளுறதுக்கு வந்து எப்படி இப்ப கையாளணும்ன்றது தெரியாம பல சந்தர்ப்பங்கள்ல வந்து இவங்க பண விஷயங்கள்ல கோட்டை விட்டுருவாங்க இவங்க. அதனால பொதுவாக கூட்டு தொழில் செய்யறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு யாரானும் பக்கத்துல இருந்து யோசனை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க தொழில வந்து நல்லா பிரகாசிப்பாங்க. ஆனா அப்படி இல்லாட்டினா அடிக்கடி இவங்க வந்து இவங்க சரராசியா இருந்தா கூட சாரி ஆஹ் ஸ்திர ராசியா இருந்தா கூட இவங்க வந்து அடிக்கடி குழம்புவாங்க. ஸ்திரமான மனசுடையவங்க தான். ஆனா அந்த ராசிக்கு அதிபதி வந்து சனீஸ்வரன். அவர் மன ரீதியா வந்து குழப்பங்களையும் இடைஞ்சலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஏற்கனவே சொன்ன தொழில் ரீதியா அவங்களுக்கு மன ரீதியில கொஞ்சம் வருத்தம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செய்யலாமா வேண்டாமான்ற குழம்புறது இந்த மாதிரியான விஷயம் வந்து இவங்களுக்கு அடிக்கடி இருக்கும். அதனால இவங்களுக்கு பக்கத்துல இருந்து ஆலோசனை சொல்றதுக்கு ஒருத்தர் இருந்துட்டே இருந்தாங்கன்னா இவங்க தொழில நல்லா பிரகாசிக்கிறதுக்கு ரொம்ப இதுவா இருக்கும். பொதுவாக வந்து இந்த இந்த ராசிக்காரங்களோட பொருளாதார நிலை அதுக்கு வந்து இரண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான்றதுனால பொதுவாகவே இவங்க வசதி வாய்ப்புகள் அதிகமா வந்து இவங்களே சம்பாதிப்பாங்க. இவங்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு மிக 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 அதிகம். அதனால பொதுவா வந்து இந்த ராசிக்காரங்க வந்து வீடு, வாகனங்கள் அது மாதிரி நல்லா வசதியா இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டு அதிபதி, அதாவது பொதுவா வந்து ஒரு ராசிக்கு ஒத்தப்படையில வரக்கூடிய ராசிகள் எல்லாமே ஓரளவு நல்லா இருக்கும்.
இவங்களை பொறுத்தல ஒரு பொதுவா, அது ஜென்ரலா நான் சொல்றேன், இந்த ராசிக்குன்னு சொல்லல, ஜென்ரலாவே ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு பத்து பன்னெண்டு இந்த ராசியில வந்து எகெயின்ஸ்டா இருக்கும். ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த ராசியெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஸோ அதனால இந்த ராசிக்காரர்களோட நமக்கு வந்து ஒத்தப்படை உள்ள ராசிக்காரர்களோட நமக்கு சேரும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் லாபமா கிடைக்கும், நமக்கு அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கும். இரட்டைப்படை ராசிகள்ல உள்ளவங்களோட சேரும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் பாதகமா இருக்கும், நம்ம செய்யற செயலுக்கு எதிர்ப்பா இருப்பாங்க. பொதுவாக இது வந்து என்ன, நம்மளுடைய செயலுக்கும் இன்னொருத்தவங்களுக்கு எதிர்ப்பா இருந்ததுன்னா எப்படி நம்ம அந்த விஷயத்தை பண்ண முடியும்? இப்போ கல்யாணம் குடும்பமா இருந்தாலும் சரி, மனைவி ஒத்து வரலன்னா எப்படி வந்து அந்த குடும்பத்தை நம்ம நடத்த முடியும் சரியான முறை? அது மாதிரி பார்ட்னரா இருந்தாருன்னா அவர் ஒத்து வரலன்னா எப்படி அந்த வியாபாரத்தை நம்ம விஸ்தரிக்க முடியும்? அது இதுதான் மெயினான விஷயமா பார்க்கணும். அதனால இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்களுடைய குணங்கள் ஒத்து வராது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை கொஞ்சம் சுறுசுறுப்பானவங்க, இவங்க கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறின்னு சொல்லலாம். கொஞ்சம் எதையுமே தள்ளி போட்டு செய்வாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. ஆனா கடகராசிக்காரங்க சுறுசுறுப்பா பண்ணணும்பாங்க, சீக்கிரம் பண்ணணும்பாங்க. ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருப்பாங்க, பத்து நாளைக்கு சோர்ந்து போயிடுவாங்க. இவங்க அப்படி கிடையாது, ஒரே சீரா இருக்கிறவங்க. இப்ப அதனால இந்த ஏன் பத்து நாளைக்கு சோர்ந்து போனோடனே இவங்க அவங்கள சந்தேகப்பட ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கு நல்லா பண்ண அன்னைக்கு இப்படி பண்றானேன்னு சொல்லி. பொதுவாக குணாதிசயங்களை அவங்க அப்படின்னு வெளிப்படையா பேசுறவங்க, இவங்க வந்து கொஞ்சம் எதையுமே வந்து வெளிப்படையா பேசாதவங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து இவங்களை சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமா அதிகமா இருக்கு. அதே மாதிரி இந்த ராசிக்கு வந்து எட்டு ஏழாம் இடத்து ராசியா சிம்ம ராசியை சொல்றோம், சமசப்தமம்னு சொல்லுவாங்க. பொதுவா இது வந்து சரியா தான் வரும். ஆனா ஆஹ் திருமணம் அப்படிங்கும் போது இந்த ஏழாவது ராசியை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன், சிம்ம ராசிக்கு அதிபதி சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், இந்த ராசிக்கு அதிபதி சனி. சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அதனாலேயே அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், ஒருத்தர் ஒருத்தர் வந்து திட்டிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மெயினா வந்து அது வந்து உங்களுடைய ஈகோவை பாதிக்கும். ஸோ ஈகோயிஸ்ட் கிளாஷ் வர்றதுக்கு கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து இந்த இந்த ராசிக்கு எட்டாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களோடையும் இவங்க வந்து அதிகமா இவங்களுக்கு அதிகமா ஒத்து போகாது. ஆனா இதை வந்து நமக்கு ஜோதிட விதியில வந்து கல்யாணத்துக்கு அனுகூல சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்த போதிலும் என்னுடைய அனுபவத்துல இது வந்து பிரிவினைகள் அப்படின்னு வரலனாலும் அவங்களுக்கு வாழ்க்கை முறைகள் நிறைய பிரச்சனையா இருக்கிற நம்ம பாக்குறோம்.
கன்னிராசிக்கு வந்து அதீதமான ஒரு புத்திசாலித்தனம் உண்டு, எதையும் முன்னாலேயே புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஆற்றல் உண்டு. ஆனாலும் அவங்க கொஞ்சம் சோம்பல்னு சொல்லலாம். அவங்க தூக்கத்துக்கு மேல பிரியம் அதிகமா இருக்கும். இவங்களும் அதே மாதிரி சோம்பல் சோம்பலா இருப்பாங்க. ஆனா இவங்க வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நீ தான் சோம்பேறி நீ தான் சோம்பேறி ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. பொதுவாக குணாதிசயங்கள் அடிப்படையில ஒத்து போகாதுன்னா கூட ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா புதன் அவருக்கும் சனிக்கும் நட்பு தான். அதனால திருமணம் போன்ற விஷயங்களை அவங்களுடைய சொந்த ஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்ப அப்படி இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்க நல்லானே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கு. அதனாலதான் சொல்றேன், அந்த ஜாதகத்தினுடைய வேல்யூ எப்படி இருக்குன்றதை பார்த்தாதான் அது ஃபர்தரா சொல்ல முடியும். அப்ப சொல்றது வந்து பொதுவான பலன்கள். அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா ஒரு சில பேர் வந்து கல்யாணம் ஆகி நல்லா இருக்கும், ரெண்டு குழந்தைங்க பிறந்து அதுக்கப்புறம் பிரிவினைகள் வந்து பின்னால பிரிவினைகள் வர்றதை நம்ம நிறைய பார்க்க முடியாது. ஸோ அதனால அதுவும் வந்து எலைட் குரூப்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய லெவல்ல பெரிய நல்ல பிசினஸ் மேன், நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க, பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரிவினைகள் வந்து பின்னால வர்றதை நம்ம பார்க்க முடியாது. அப்ப வந்து இதை ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தோட வெயிட்டேஜ், அதாவது ஏழாம் இடம் எட்டாம் இடம், அது மாதிரி அந்த எதிர் ஜாதகம். இப்போ நம்ம ஆணுக்கு பாக்குறோம்னா ஆணுக்கு வந்து ஏழாம் இடம் எட்டாம் இடம், பெண்ணுக்கு வர பெண்ணுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம், இது ரெண்டையும் பார்க்கணும். இந்த ரெண்டையும் பார்க்கும்பொழுதுதான் அவங்களுடைய வெயிட்டேஜ் தெரியும். இதுக்கு வந்து பாவ சாமியம்னு பேரு, பாப சாமியம்னு பேரு. இந்த பாப சாமியம் வந்து எப்படி இருக்கு, பாவ சாமியம்னா தோஷம், ஏழு எட்டாம் இடங்கள் தோஷங்கள் ஒன்னோட ஒண்ணு பொருந்துறதா அப்படிங்கிறத பார்த்துதான் நம்ம வந்து ஒரு கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து நமக்கு பொதுவாக வந்து இப்ப நட்சத்திர ராசி நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு இத்தனை பொருத்தம் இருக்கு, பத்துக்கு இத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்னு நம்ம பண்ணிடுறோம் இல்லையா? அது வந்து பிற்காலங்கள்ல வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால பொதுவாக வந்து அந்த பாபசாமியம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணிக்கணும். பிசினஸ் ரீதியா பண்ணும்பொழுது பொதுவா வந்து கன்னிராசிக்காரங்க வந்து காசுல கொஞ்சம் குறியா இருப்பாங்க. இவங்க வந்து கும்பராசிக்காரங்க வந்து காசை பத்தி கேர் பண்ண மாட்டாங்க. இதுவே பெரிய பிரச்சனையா வரும். இதுவே வந்து இந்த இவங்க இருக்கிற அலட்சியம், அவங்க வந்து காசு மேல இருக்கிற ஆர்வம், இதுவே வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய கான்ஃபிளிக்ட் உண்டாகும். அது பிற்காலத்துல வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க வெளிப்படையா பேச இவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பாதிப்பு என்னமோ ரெண்டு பேருக்கும் தான். ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் பெரிய பினான்சியலா தொந்தரவு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா பொதுவாக அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்குவோம், அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அதனுடைய வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வச்சுக்கும் போது வச்சுக்கும் போது நம்ம வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம்.